வணக்கம். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோ ஜனவரி 29ஆம் தேதி இன்று அதிகாலை ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து தனது 100வது ராக்கெட்டை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தியுள்ளது. ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து GSLV F-15 rocket மூலம் NVS-02 எனும் செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தியுள்ளது. உள்நாட்டு கிரையோஜெனிக் நிலை கொண்ட GSLV F-15 rocket மூலம் விண்ணில் செலுத்தப்பட்டு NVS-02 செயற்கைக்கோள் புவி ஒத்திசைவு பரிமாற்ற சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கு. NVS-02 செயற்கைக்கோளின் எடை 2250 கிலோவாக உள்ளது. இந்த ராக்கெட் 19 நிமிடங்களில் 322 கிலோமீட்டர் தொலைவு செல்ல முடியும் என சொல்லப்பட்டிருக்கு. இந்த NVS செயற்கைக்கோளின் பயன்பாடுகளை பொறுத்தவரை இந்தியாவின் வலையமைப்பு நேவிகேஷனை துல்லியமாக கொடுப்பதுதான். ஏற்கனவே உள்ள 4 செயற்கைக்கோளுடன் சேர்ந்து தரை, வான் மற்றும் கடல்வழி போக்குவரத்தை கண்காணித்து தகவல் அளிக்கும். இந்த செயற்கைக்கோள் நாட்டின் பாதுகாப்பு, போக்குவரத்து, மேலாண்மை, நில வடிவமைப்பு, விவசாயம், துரித நிவாரண சேவைகள், சர்வே உள்ளிட்ட விஷயங்களுக்கு பயன்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்தியாவின் நில வரைபட நிலை, வேகம் மற்றும் நேர அமைப்பை மேம்படுத்தும் வகையில் இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்திய நிலப்பரப்புக்கு அப்பால் சுமார் 1500 கிலோமீட்டர் தூரம் பரப்பளவிலான பயனர்களுக்கும் இந்த சேவையை வழங்கும். புதிய NVS-02 செயற்கைக்கோள் L1 அதிர்வெண் பட்டையை ஆதரிப்பது போன்ற புதிய அம்சங்களுடன் வருகிறது. இது அதன் சேவைகள் மற்றும் நம்பகத்தன்மையை மேம்படுத்தும். நேவிக் இரண்டு வகையான சேவைகளை வழங்கக்கூடியது, அதாவது ஸ்டாண்டர்ட் பொசிஷனிங் சர்வீஸ் மற்றும் ரெஸ்ட்ரிக்டட் சர்வீஸ். நேவிக்கின் ஸ்டாண்டர்ட் பொசிஷனிங் சர்வீஸ் ஆனது 20 மீட்டருக்கும் அதிகமான நிலை துல்லியத்தையும் சேவை பகுதியில் 40 நானோ வினாடிகளுக்கு மேல் நேர துல்லியத்தையும் வழங்குகிறது. 1979ஆம் ஆண்டில் ஆகஸ்ட் 10 அன்று ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து சேட்டிலைட் லான்ச் வெஹிக்கிள் எனப்படும் முதல் ராக்கெட் விண்ணில் செலுத்தப்பட்டது. அதன் இயக்குநராக முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் இருந்தது குறிப்பிடத்தக்கது. அதைத் தொடர்ந்து சுமார் 46 ஆண்டுகால பயணத்தின் விளைவாக 29ஆம் தேதி, அதாவது இன்று இங்கு இருந்து 100வது ராக்கெட் விண்ணில் செலுத்தப்பட்டது. இதில் பயன்படுத்தப்படும் GSLV F-15 என்பது GSLV ராக்கெட்டின் 17வது விமானம் மற்றும் உள்நாட்டு கிரையோஜெனிக் கட்டத்தை கொண்ட 11வது விமானமாகும். ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சவுண்டிங் ராக்கெட் வளாகத்தில் கடந்த 1971ஆம் ஆண்டு அக்டோபர் 9ஆம் தேதி பயன்பாட்டிற்கு வந்தது முதல் ரோஹிணி 125 என்ற சிறிய ராக்கெட் மூலம் 537 ஏவுதல்கள் நடந்துள்ளன. ஆந்திர பிரதேசத்தின் நெல்லூர் மாவட்டத்தில் உள்ள சுழல் வடிவ தீவான ஸ்ரீஹரிகோட்டா மேற்கில் பக்கிங்காம் கால்வாய் மற்றும் கிழக்கில் வங்காள விரிகுடாவின் உப்பளத்தில் அமைந்துள்ளது. இது நாட்டின் ராக்கெட் ஏவுதளத்தை அமைப்பதற்காக 1969இல் மத்திய அரசால் தேர்ந்தெடுக்கப்பட்டது. நாட்டிற்கு புவியியல் ரீதியான சாதகமான சிறிய செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்துவதற்காக பிரத்யேகமாக இஸ்ரோ தனது இரண்டாவது ஏவுதளத்தை தமிழ்நாட்டில் உள்ள தூத்துக்குடி மாவட்டத்தின் குலசேகரப்பட்டினத்தில் உருவாக்கி வருகிறது.
குலசேகரப்பட்டினம் விண்வெளி நிலையம் எரிபொருளை சேமிக்க உதவும் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். இங்கிருந்து ஏவப்படும் செயற்கைக்கோள்கள் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து ஏவப்பட்டவை போலல்லாமல் நேரடியாக தெற்கு நோக்கி பயணிக்க முடியும். அவை சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து தென்கிழக்கு திசையில் பறந்து இலங்கைக்கு மேல் பறப்பதை தவிர்க்கவும் தென் துருவத்தை நோக்கி கூர்மையான சூழ்ச்சியை எடுக்கும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்த 2 ஆண்டுகளில் விண்வெளி நிலையம் செயல்பட தொடங்கும் என தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு.